ஹாய் எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? Welcome back to Riya's life YouTube channel. இன்றைக்கி வந்துட்டு நம்ம வீட்டில் என்ன ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னா மீன் குழம்பு, மீன் ஃப்ரை, அதுக்கப்புறமா முந்திரி பருப்பு ஃப்ரை. இதுதான் வந்து இன்றைக்கி ஸ்பெஷல். ஆஃப்டர் ஒரு 2 மந்த்துக்கு மேலே ஆயிடுச்சு நான்வெஜ்ஜு வந்து நான் சாப்பிட்டு. சஷ்டி விரதம் 48 நாள் வந்து விரதம் இருந்தேன் இல்லையா, அதனால் வந்துட்டு நான்வெஜ்ஜே எடுத்துக்கல. இன்றைக்கி தான் வந்துட்டு மீன் குழம்பு ரொம்ப நாள் கழித்து நான் சாப்பிட போகிறேன். நான் எப்போதுமே வந்து இப்படி தான் செய்வேன். காரம் வந்துட்டு கொஞ்சம் மைல்டாக தான் போடுவேன், பிள்ளைங்க சாப்பிட்றதுனால. இது எல்லாருக்குமே, குழந்தைங்க பெரியவங்க எல்லாருக்குமே கரெக்டான காரமாக இருக்கும். ஸோ நான் வந்து என்னோடய ஸ்டைலில் எப்படி செய்வேன்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு எண்ணெய் ஊற்றிட்டு வெந்தயம், அதுக்கப்புறம் வெங்காயம் போட்டு நல்லா வந்து கோல்டன் ப்ரௌன் ஆகணும், அது வரைக்கும் நல்லா போட்டு ஃப்ரை பண்ணணும். இது கடையில் வந்துட்டு நம்ம அந்த புளி ஊற வச்சுருப்போம் இல்லையா, ஃபஸ்ட்டு நான் மீடியம் சைஸ் தக்காளி 4 எடுத்துக்கிட்டேன். கரெக்டாக வந்து ஒரு 1 kg மீனுக்கு வந்துட்டு இது கரெக்டான மெஷர்மெண்ட். 4 தக்காளி எடுத்துகிட்டு அதை நாலாக கட் பண்ணிவிட்டு உப்பு போட்டு நல்லா கையாலேயே பிசைஞ்சு எடுத்துக்கிறேன். நம்ம வந்து கட் பண்ணி போட்டும் ஃப்ரை பண்ணலாம், வதக்கிட்டு அதுக்கப்புறமா புளி தண்ணி ஊற்றி மசாலா போடலாம். பட் இது வந்து கொஞ்சம் டேஸ்ட்டு வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். பச்சை மிளகா வந்துட்டு வெங்காயம் கொஞ்சம் நல்லா வதங்கினதுக்கு அப்புறம் போடுவேன். ஏன்னா நம்ம ஃபஸ்ட்டே பச்சை மிளகா போட்டுட்டோம்னா கொஞ்சம் மாதிரி கொல கொலன்னு ஆகிடும். ஸோ ஃபஸ்ட்டு மசாலா வந்து ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். தக்காளியை வந்து நல்லா உப்பு போட்டு கையாலேயே பிசைஞ்சிட்டு, புளி வந்துட்டு கொஞ்சம் லெமன் சைஸை விட கொஞ்சம் அதிகமாக, கொஞ்சம் புளிப்பு இருந்தால் தான் நல்லாயிருக்கும். புளி கொஞ்சம் அதிகமாகவே ஊற வச்சு அந்த தக்காளி பிசைஞ்சு வச்சுருக்கிறேன்ல அதில் ஊற்றிட்டு, மிளகாத்தூள் வந்துட்டு ஒரு 4 ஸ்பூன் அளவு போட்டேன். இது குட்டி ஸ்பூனு, 4 ஸ்பூன் அளவு போட்டுக்கிட்டேன். அதுக்கப்புறமா மஞ்சத்தூள் வந்துட்டு ஒரு ஸ்பூன் போட்டுக்கிட்டேன். கொஞ்சம் கொஞ்சமாக போட்டதுனால 2 டைம் போட்டேன். அதுக்கப்புறமா மல்லித்தூளுமே வந்துட்டு 2 ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கிட்டேன். இதெல்லாம் வந்துட்டு நம்ம வீட்டில் அரைச்ச மசாலா தான் எல்லாமே. ஸோ மோஸ்ட் ஆஃப் வந்து நான் கடையில் எந்த மசாலாவும் வாங்கி யூஸ் பண்ணவே மாட்டேன். அந்த மசாலாலாம் போடும்போது வந்துட்டு குழந்தைங்களுக்கு, என் பிள்ளைங்களுக்கு வந்துட்டு சேராது, வாமிட் பண்ணிடுவாங்க. அந்த காரம் வந்து அவங்களுக்கு பிடிக்காது. இது வந்து கரெக்டான இருக்கும். அதே மாதிரி அந்த மிளகாத்தூள் எல்லாம் போட்டதுக்கப்புறமா கொஞ்சம் அதுக்கப்புறமா தான் வந்து நான் எப்போதுமே பூண்டு போடுவேன். அதை ஃபஸ்ட்டே பூண்டு போட்டு ஃப்ரை பண்ணிட்டோம்னா கொழ கொழன்னு ஆகிடும். அந்த புளி தண்ணி கரைச்சி வச்ச மசாலா எல்லாம் ஓரளவுக்கு கொதிச்சு வந்து ராஸ்மெல் போனதுக்கப்புறம் உங்களுக்கு எந்த அளவுக்கு தண்ணி தேவையோ அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா வந்து குழம்பு வந்து கொதிக்க வைக்க போகிறேன். இதுக்கு இந்த குழம்பு கொதிக்கிற கேப்பில் தான் வந்துட்டு மீன் அலச போகிறேன். முன்னாடியெல்லாம் பார்த்திங்கன்னா மீன் வந்து எந்த கடையிலையுமே நான் வந்து க்ளீன் பண்ணவே மாட்டேன். நான் எந்த மீன் எனக்கு வேணுமோ அது எவ்வளோ பெரிய மீனாக இருந்தாலும் சரி, சின்னதாக இருந்தாலும் சரி, நான் தான் வந்துட்டு அதை கட் பண்ணி க்ளீன் பண்ணுறது எல்லாமே பண்ணுவேன். பட் இப்போது 2 மாதமாக வந்துட்டு நான் தொடுறதில்ல, நான் எதுவுமே பண்ணுறதில்ல. இன்றைக்கி அப்பா வந்துட்டு வெட்டியே எல்லாமே வாங்கிட்டு வந்துட்டாங்க. இது வந்துட்டு இது வந்து என்னது கெண்டை மீனுன்னு நினைக்கிறேன். இந்த மீனையும் வந்துட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு பாதி மீனை வந்து ஃப்ரை பண்ணுறதுக்கு எடுத்துகிட்டு பாதி மீன் வந்து குழம்பு வச்சாச்சு. நான் வந்து எப்போதும் இப்படி தான் மீன் குழம்பு வைப்பேன். இதில் உப்பு, காரம், புளிப்பு எல்லாமே வந்துட்டு கரெக்டாக இருக்கும். ஸோ அதுக்கப்புறமா வந்துட்டு மீன் ஃப்ரைக்கும் வந்து மசாலா அதிகமாக போட மாட்டேன், பிள்ளைங்களுக்கு பிடிக்காது அப்படின்றதுனால. மஞ்சத்தூள், மிளகாத்தூள், அதுக்கப்புறம் உப்பு, லைட்டாக புளி தண்ணி. இதில் உப்பு, காரம், புளிப்பு எல்லாமே கரெக்டாக இருக்கும். இதை நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறமா எந்த அளவுக்கு நம்மளுக்கு மீன் தேவையோ அதை வந்துட்டு மசாலாலாம் ஒரு ஆஃப் அன் ஹவர் இல்லைனா ஒரு 1 ஹவர் தான் நான் மேரினேட் பண்ணி வச்சுருப்பேன். அதுக்கு மேலே நான் வச்சதில்லை. ஸோ அதையும் வந்து நல்லா மேரினேட் பண்ணிவிட்டு வச்சாச்சு. அது ஒரு சைடு வந்து வச்சாச்சு. இதை அப்படியே நம்ம ரூம் டெம்பரேச்சர்லேயும் வச்சுக்கலாம், இல்லைனா வந்துட்டு ஃப்ரிட்ஜ்லேயும் வந்து வச்சுக்கலாம். இது கூட நான் வேறு எந்த மசாலாவும் யூஸ் பண்ண மாட்டேன். பெப்பரு, அதுக்கப்புறம் ஃபிஷ் ஃப்ரை மசாலா எதுவுமே அதிகமாக யூஸ், நமக்கு எங்களுக்கு தேவை அப்படின்னாக்கா நான் யூஸ் பண்ணிப்பேன். பிள்ளைங்களுக்கு செய்யும்போது நான் எந்த மசாலாவும் யூஸ் பண்ண மாட்டேன். இதுவே வந்துட்டு கரெக்டாக இருக்கும். அரிசி மாவு எதுவுமே சேர்க்க தேவையில்ல. அதுக்கப்புறமா ஒரு 1 ஹவர் கழித்து ஃபிஷ் எல்லாத்தையுமே பொரித்து எடுத்துட்டோம்னாக்கா கரெக்டாக இருக்கும். எல்லாமே காரம், புளிப்பு எல்லாமே வந்துட்டு கரெக்டாக இருக்கும். ஸோ இதுவும் வந்துட்டு ஒரு சைடு ரைஸ் வச்சுட்டு ஒரு சைடு வந்துட்டு ஃபிஷ் ஃப்ரை ரெடி பண்ணியாச்சு. மீன் குழம்பும் எல்லாமே ரெடி பண்ணி வச்சாச்சு. அதுக்கப்புறமா என்னென்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த முந்திரி பயிர் இருக்குல்ல, அது வந்துட்டு எல்லா நாளும் நமக்கு வந்து கிடைக்கும். பட் அது ராவாக கிடைக்கிறது, அதாவது பச்சை முந்திரி பயிர் வந்து கிடைக்கிறது அந்தந்த சீசனில் தான் கிடைக்கும். ஸோ நாங்கள் இருக்கிறது எல்லாமே எங்கள் ஏரியா எல்லாமே வந்துட்டு முந்திரி காடு தான். ஸோ எங்களுக்கு வந்துட்டு இது ஈஸியாக கிடைக்கும். ஸோ இன்றைக்கி வந்து கிடச்சிது. அதனால் வந்துட்டு அந்த முந்திரி பயிரும் வந்துட்டு ரொம்ப சிம்பிளாக, அது வந்துட்டு அதிகமாக எங்கள் ஊர் சைடு வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, நான்வெஜ் குழம்பு செய்யும் போது சிக்கன் குழம்பு, மட்டன் குழம்பெல்லாம் செய்வோம்ல, இல்லை ஃப்ரை செய்யும் போது அந்த முந்திரி பயிர் போட்டு செய்வாங்க. அதோட டேஸ்ட்டே வந்துட்டு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். பட் நான் வந்து இன்றைக்கி என்னென்ன பண்ணேன்னா, ரொம்ப சிம்பிளாக அதை தனியாக ஃப்ரை பண்ணியாச்சு. இதை வந்துட்டு நம்ம தொக்கு மாதிரி கூட செய்யலாம். நான் இதை வந்து அப்படி செய்ய கிடையாது. இது வந்துட்டு உள்ளே இருக்கிற தோல், இது வெளியில் வந்து பச்சை கலரில் இருக்கும் இல்லையா, அதை வந்து எடுத்துட்டு இதை வந்து நல்லா சுடு தண்ணியில் போட்டு ஒரு 10 நிமிஷம் நல்லா ஹீட் பண்ணிட்டோம்னாக்கா இது மேலே வந்துட்டு அந்த பால் இருக்கும். அது வந்து கையெல்லாம் அது தோல்லாம் உறிஞ்சிரும். பட் இது வந்து என்னன்னாக்கா அதுக்கு மேலேயும் பால் இருக்கும். அதை வந்து சுடு தண்ணி வச்சு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தோலை எடுத்துட்டு அதுக்கப்புறம் 2-3 டைம் நல்லா வாஷ் பண்ணி இது ஒரு மாதிரி கொல கொலன்னு இருக்கும். அதுக்கப்புறம் இது எப்படி வந்து ஃப்ரை பண்ணனாக்கா, எண்ணெய், கடுகு, அதுக்கப்புறம் நம்ம அலசி வச்சுருக்கிற இந்த முந்திரி பயிறு இதையும் போட்டுட்டு இதுக்கு கொஞ்சமாக உப்பு, மசாலா ஐட்டம்ஸ் நம்ம என்ன வேணால் போட்டுக்கலாம். சிக்கன் பவுடர், மட்டன் பவுடர் எது வேணால் போடலாம். எது போட்டாலுமே வந்துட்டு இதோட ஃப்ளேவர் சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டும் வந்து நல்லாயிருக்கும். எவ்வளோ சிம்பிளாக பண்ணாலும் அந்த டேஸ்ட்டு வந்துட்டு சூப்பராக இருக்கும். நான் வந்து மஞ்சத்தூள், மிளகாத்தூள் மட்டும் போட்டுட்டு லைட்டாக தண்ணி ஊற்றணும். ரொம்ப ஊற்றுனோம்னாக்கா கொழ கொழன்னு போயிடும். லைட்டாக தண்ணி ஊற்றிட்டு ஃப்ரை பண்ணி எடுத்தாச்சு. இது கூடவே நம்ம முட்டை சேர்த்து பண்ணலாம். ஸோ முட்டை பொடி மாஸ் மாதிரியும் பண்ணலாம். எப்படி பண்ணினாலுமே இது வந்துட்டு டேஸ்ட்டு அடிச்சிக்கவே முடியாது. எந்த நான்வெஜ் கூட சேர்த்தாலுமே பயங்கர டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக இதெல்லாம் கிடச்சிதுன்னா காசு கொடுத்து வாங்கினாலும் பரவாயில்ல, கண்டிப்பாக வந்து வாங்கி சாப்பிடுங்க.
இதை.
அந்தந்த சீசனில் கிடைக்கக்கூடிய காயாக இருந்தாலும் பழமாக இருந்தாலும் அதுக்குன்னு ஒரு தனி டேஸ்ட்டு தான். அதுக்கப்புறம் அது நம்ம நினச்சாலுமே அந்த பொருள்லாம் நமக்கு கிடைக்காது. இதில் ஹைலைட்டே வந்து வாணலில் பரட்டி சாப்பிட்றது தான். இன்றைக்கி ஸ்பெஷல் இதுதான். நாளைக்கு வேறு ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.